திமுக ஆட்சியை நோக்கி நம்ம ஏதாவது வந்து கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன? பீகாரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, குஜராத்தை பாரு அப்படின்னு சொல்லி பாஜக ஆளும் மாநிலங்களை மட்டுமே கை காட்டுவார்கள். இப்போ அதில் கூட பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தை பாரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து இண்டி கூட்டணி கட்சி மமதா பானர்ஜி தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாம் சட்டம் ஒழுங்கே இல்லை, அது வேற விஷயம். ஆனால் அதுவே வந்து திமுக தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ளும் போது, தங்களுடைய ஆட்சியை சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாருங்க அதிமுக ஆட்சியில் இப்படி இருந்தது, நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னா அதை வந்து அதிமுக ஆட்சியோட கம்பேர் பண்றது. அதுவே வந்து ஒரு கெட்டது நடந்தது அப்படின்னா எங்கேயோ வட மாநிலங்களை கம்பேர் பண்ணி அங்கே நடக்கிற சில விஷயங்களை எடுத்து போட்டு இவங்க தங்களை டிஃபெண்ட் பண்ணிப்பாங்க. இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி நம்ம தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம். சார், உங்கள் ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கே இல்லை சார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறது எல்லாமே இவங்க காதுலயே விழறதில்லை. அதையெல்லாம் பேசும்போது எப்படி டிஃபெண்ட் பண்ணுறாங்க உங்களுக்கே தெரியும். பீகாரில் எப்படி இருக்கு பாரு, உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருக்கு பாருன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லி மக்களை வந்து முட்டாளாக நினச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க பேசும்போது நான் வந்து தொடர்ச்சியாக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏங்க, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பாஜக மட்டும்தான் கேள்வி கேட்குறாங்களா? நாம் தமிழர் கட்சி கேட்கறது இல்லையா? தவெக கட்சி கேட்கறது இல்லையா? அதிமுக கட்சி கேட்கறது இல்லையா? இல்லை சாதாரண பொதுமக்கள், எந்த அரசியல் கட்சியையும் சாராத பொதுமக்கள் யாருமே கேட்கறதே இல்லையா? ஆனால் இவங்க வந்து எப்படி பதில் சொல்றாங்கன்னு பாருங்க. எந்த கேள்வி கேட்டாலும் நீ பீகாரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு. சரி, பாஜக காரன் கேள்வி கேட்டா இந்த பதில் ஓரளவுக்கு ஒத்துக்கலாம், ஒரு லாஜிக்கு. ஏங்கப்பா நீ ஆட்சி செய்யற மாநிலத்தில் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு எதிர்கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிறேன், சரி விட்டுருங்க. ஆனால் அதே பதிலை அதிமுக காரங்கிட்ட எப்படி சொல்லுவீங்க? நீ கூட்டணியில் இருக்கிற பாஜக ஆட்சியில் எப்படி இருக்குன்னு பாருன்னு சொல்லுவீங்களா? சரி, சீமான்ட்ட நீ வந்து பி டீமா இருக்கல்ல, அவங்களோட ஆட்சி எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்களா? விஜய் கிட்ட அதே பதில். இல்ல அரசியல் சாராத யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா இருக்கவே இருக்கு, நீ சங்கி, இப்படித்தானே இவங்க டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திமுகவை நோக்கி யாருமே கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கி வைத்திருப்பது தான் இந்த ஐந்தாண்டு கால சாதனை. இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா நீங்க முக்கல் முனகல் கூட செய்ய முடியாது, அதுதான் நடக்கும். ஏன்னா இன்னைக்கே வந்து என்ன கேள்வி கேட்டாலும் எப்படி இவனை உள்ள தூக்கி வைக்கலாம், எப்படி இவனை முடக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கு. எல்லாருக்கும் அடையாளம், யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அடையாளம். இப்பவே எப்படின்னா இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்து Dravida model two point O அப்படின்லாம் முதல்வர் பெருமையை பேசுறாரு இல்லையா, அப்ப வந்தா எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது, திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, இதுதான் ஒப்பீடு. ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இப்படிதான் ஒப்பீடு செய்யறாரு. பாருங்க, அதிமுக ஆட்சியில மொத்தமாக சீரழிந்து கிடந்தது, நாங்கள் தான் தூக்கி நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இதற்கும் வந்து அதிமுக ஆட்சியை தானே ஒப்பீடு செய்யணும், அதுதானே கரெக்டு.
அதை நம்ம பண்ணுறோம். அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கில் என்னென்ன எவ்வளவு கேஸ் இருந்தது, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிறதுக்கான டேட்டா, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான டேட்டா, இதை ரெண்டையும் எடுத்து வச்சிருக்கோம். இந்த டேட்டா எங்கிருந்து பெறப்பட்டது அது முதல்ல முக்கியம். இதனுடைய நம்பகத்தன்மையை நான் உறுதிப்படுத்தணும் இல்லையா? இந்த டேட்டா வந்து நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பீரோ, அதாவது தேசிய குற்ற ஆவண காப்பகம் அப்படிங்கிற அவங்களுடைய டேட்டா. அதாவது இவங்க அடிக்கடி வந்து ஒரு விஷயத்துல வந்து பெருமை பீத்திக்குவாங்க. தமிழ்நாடு எப்பவெல்லாம் நம்பர் ஒன்னாக இருக்கோ, தம் இல்லை தமிழ்நாடு எப்பவெல்லாம் முன்னேறிய மாநிலம்னு சொல்கிறாங்களோ அப்போவெல்லாம் இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன பாருங்க, ஒன்றிய அரசே வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்லேயே தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம், தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் அப்படின்னு இவங்க பெருமை பேசுறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஒன்றிய அரசு கொடுத்த ரிப்போர்ட் தான் இந்த என்சிஆர்பி ரிப்போர்ட். இந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்டை யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். It's a open document, ரைட்டா? அப்போ இன்னொரு விஷயமா வருவாங்க. இது வந்து பாருங்க, மற்ற தமிழ்நாடு அரசாங்கத்தை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, திமுகவை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக என்சிஆர்பி வந்து தப்பாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரிப்போர்ட்டை பா டேட்டாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். என்சிஆர்பிக்கு யார் டேட்டா கொடுக்குறா? என்சிஆர்பிக்கு டேட்டா எப்படி கிடைக்குது அப்படின்னா, தமிழ்நாடு போலீஸ் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுற எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆரை வச்சு அதையெல்லாம் வகைப்படுத்தி எந்தெந்த குற்றங்கள் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற நம்பர் எடுத்து போட்டு போன வருஷம் எவ்வளவு, இந்த வருஷம் எவ்வளவு அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதிமுக ஆட்சி வெர்சஸ் திமுக ஆட்சி, சட்டம் ஒழுங்கில் இந்த இரண்டு கட்சிகளும் எப்படி செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான முழுமையான டேட்டா நீங்கள் பாருங்க. ஸோ திமுக ஆட்சி மேலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் அதை வந்து குற்றச்சாட்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக அதை அப்படியே வந்து உல்டா பண்ணி என்ன பண்ணுவாங்க, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு திரும்ப உருட்டுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிற இந்த டேட்டாவை பாருங்கள். இது எல்லாமே வந்து ரெஜிஸ்டரான எஃப்ஐஆர்ஸ், அதுக்கான சோர்ஸும் கீழே கொடுத்துருக்கேன். Tamil Nadu police crime review and N C R B crime in India reports ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரிஜிஸ்டர்டு கேஸ் ஒன்லி. இது ஏதோ போதோ போகிற போக்கில் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு கணக்கு சொல்கிறது இல்லை. தமிழ்நாடு காவல்துறை பதிவு செய்த வழக்குகளின் எண்ணிக்கை, கிரைம் எகெனிஸ்ட் உமன், பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் அதிமுக ஆட்சியில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அதிமுக ஆட்சியில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு குற்றங்கள் வந்து நடந்திருக்கு. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுக ஆட்சியை விட்டு போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்பர்ஸ். பெண்களுக்கு எதிராக குற்றமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது வேற, ஆனால் நம்ம சமூகத்தில் அந்த குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதனுடைய நம்பர்ஸ். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த நம்பர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா காலம் உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாருங்கள், அப்படியே ஜம்ப் எங்கே போயிருக்கு, ஒன்பதாயிரம் கேசஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே ஒன்பதாயிரம் கேசஸ். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டேட்டாலாம் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல. ஏன் இந்த டேட்டா வெளியில் வரல? ஏன்னா இந்த டேட்டா வெளியில் வந்தது அப்படின்னா திமுகவுக்கு கெட்ட பேர் வரும். அதனால் வந்து சில டேட்டாவிலேயே இவங்க மறைக்கிறாங்க. அதை வந்து இவங்க தெளிவாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குற்ற வழக்குகள் பதிவு செய்யறதுலேயே வந்து காவல்துறை வந்து ரொம்ப மெத்தனமாக செயல்படுது. ஏன்னா இந்த குற்ற வழக்குகள் பதிவு செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து இப்போ இந்த மாதிரி என்சிஆர்பி டேட்டாவில் போய் சேர்ந்துடும். அந்த என்சிஆர்பி மறுபடியும் அவன் அவன் வந்து மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணி டேட்டாவை எடுத்து கொடுத்துட்றான். அதை வச்சுக்கிட்டு இங்கே எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கிறாங்க. அதனால் என்ன பண்ணு, எஃப்ஐஆரே பதிவு பண்ணாது. எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கே இங்கே வந்து ஒரு பெரும் போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அப்படித்தான் இன்னைக்கு தமிழக காவல்துறை இருக்குது. அதற்கும் எத்தனையோ உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். இது வந்து பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள், அதில் திமுக முழுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது இதுலேயே தெரியுது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த டேட்டாவை கொடுக்குறேன். பெண்களுக்கு எதிராக அதிமுக ஆட்சியில் என்ன நடந்தது, திமுக ஆட்சியில் என்ன நடந்திருக்கிறது, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நான் கேட்குறேன், நீங்கள் கேளுங்க. அடுத்ததாக குழந்தைகளுக்கு எதிரான குற்ற வழக்குகள் ஏடிஎம்கே பீரியடில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து கிட்டத்தட்ட அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலாக இருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரோனா காலம் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். பட் ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அந்த ரேஞ்சில் தான் வந்து ஏடிஎம்கே பீரியடில் சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு எதிராக குற்ற வழக்குகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுவே திமுக ஆட்சியில் ஆறாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த டேட்டாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டேட்டா இல்லை, நம்மளால் எடுக்க முடியல. எங்கிருந்து எங்கே போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்படியே இரண்டு மடங்காயிருக்கு, கிரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எப்படி இது நடக்குது? அது எப்படி அதிமுக ஆட்சியில் கட்டுக்குள் இருக்கும் அந்த குற்றங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக எகிரும்? இந்த ரெண்டு டேட்டாவை எடுத்து வச்சுக்கோங்க. யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு நீங்கள் சொல்லுங்க. தயவு செய்து மக்கள்கிட்ட கேளுங்க. பாரு, அதிமுக ஆட்சியில் இப்படி இருக்கு, திமுக ஆட்சியில் இப்படி இருக்கு, யாருக்கு ஏன் ஓட்டு போட போற அப்படின்னு கேளுங்க. அதுவும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். நம்ம வீட்டில் நடக்காத வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போகலாம். ஆனால் நம்ம வீட்டில் நடக்காதுங்கிறதுக்கு இன்றைக்கி எந்த நிச்சயமும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக வன்கொடுமை வழக்குகள். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தலித் மக்கள் மீதான தாக்குதல் அதிகமாயிருக்குன்னு நானே எத்தனையோ தடவை பதிவு பண்ணியிருக்கேன், எத்தனையோ கட்சி தலைவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த திமுக ஆட்சி காதில் வந்து விடுறதே கிடையாது. அதற்கும் இப்போ ஆதாரம் வந்துருச்சு. ஆ இவங்க தானே சொல்கிறாங்க சமூக நீதி காவலர்கள், எங்கள் ஆட்சியில் தாங்க சமூக நீதி சமத்துவம், நாங்கள் தான் தலித் மக்களின் காவலர்கள் அப்படின்னு இவங்க சொல்லி, ப்ளஸ் இந்த ஜெய்பீம்னு படம் எடுத்து அதுக்கெல்லாம் வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி, ப்ளஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமாவளவன் பட்டியலினத்தவர்களுடைய தலைவர் அவர் வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார். பிளஸ் சினிமா உலகத்தில் பட்டியலினத்தவர்களுக்காகவே நாங்கள் படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாரி செல்வராஜ், ரஞ்சித் இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். திமுக தான் இவர்களை காக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இங்கே கட்டமைச்சிட்டே இருக்காங்க இல்லையா? ஆனால் உண்மை என்ன பாருங்க. அதிமுக ஆட்சியில் ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு அப்படின்னு இருந்த இந்த குற்ற வழக்குகள் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எங்கே போயிருக்குன்னு பாருங்க. தொடர்ச்சி அதிகரிச்சுட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தை தொடுகிறது. இதுக்கும் டேட்டா சோர்ஸ் போட்டிருக்கேன். National Crime Records Bureau, Crime in India Reports, official Tamil Nadu crime statistics. இதெல்லாம் வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பதிவு செய்யப்பட்ட வழக்குகளே இவ்வளவுனா, நான் சொன்ன மாதிரி பதிவு செய்யாத வழக்குகள் எத்தனை? உங்களுக்கு எல்லாருக்குமே எவிடன்ஸ் கதிர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு சமூக செயல்பாட்டாளர் அவர் சமீபத்தில் ஏதோ ஒரு சேனலில் பேட்டி கொடுத்திருந்தார். அதை எடுத்து பாருங்க. அவர் சொல்றாரு, அவர் இதை விட அதிகமான நம்பர் சொல்றாரு. நான் வந்து வெறும் ரிஜிஸ்டர்ட் கேஸ் தான் சொல்றேன். ஆனால் அவர் சொல்லக்கூடிய கணக்கை கேட்டால் நம்மளுக்கே பகீர்னு இருக்கு. இந்த டேட்டாவை எடுத்து வச்சுக்கோங்க. பட்டியலினத்தவர்கள்ட்ட கேளுங்க, யார் சார் உங்களுக்கு நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க, யாருடைய ஆட்சியில் சார் நீங்கள் பாதுகாப்பாக உணர்ந்தீங்கன்னு கேளுங்க, அவங்க சொல்லட்டும். அடுத்ததாக போக்சோ வழக்குகள். போக்சோ வழக்குகள் பற்றி உங்களுக்கு தெரியும். சிறுவர் சிறுமிகளுக்கு எதிராக நடக்கப்படும் பாலியல் குற்றங்கள். அந்த குற்றங்கள் எந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் அதிகரிச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து சேஃப்டியாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அதிமுக ஆட்சியிலையும் குற்றங்கள் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறில் ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட மூவாயிரம் நம்பரை வந்து டச் பண்ணி நின்றுச்சு குழந்தைகளுக்கு எதிரான, சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா நாலாயிரத்தி நானூறில் ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து ஏழாயிரத்தில் நிற்கிது. இதுவும் வந்து ரிஜிஸ்டர்ட் கேஸ். இதில் எத்தனை கேசஸ் வந்து இன்னும் ரிஜிஸ்டர் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு கணக்கே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் செய்பவர்கள் வெளியிலேருந்து வரும் நபர்கள் கூட கிடையாது. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க, அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப அறிமுகமானவர்கள் கூட அந்த குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறார்கள். அதெல்லாம் பெருசாக ரிப்போர்ட்டே ஆகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கே இவங்கெல்லாம் பயங்கரமாக ஹெசிடேட் பண்ணுறாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த வழக்கிலையும் வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்ட போது அந்த வழக்கை பதிவு செய்ய நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியிருந்தது. நீதிமன்றம் வந்து பயங்கரமாக வந்து காவல்துறையை கண்டித்து அதற்கு பிறகுதான் வழக்கு பதிவு செய்து அதற்கு பிறகுதான் கைது நடவடிக்கை தொடங்குது. அப்போ இந்த மாதிரி எத்தனை கேசஸ் இருக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் போக்சோ வழக்குகள் கடுமையாக உயர்ந்திருக்கிறது, இரண்டு மடங்குக்கு மேல் உயர்ந்திருக்கிறது. இதை இல்லைன்னு சொல்லுவாரா முதல்வர்?
இந்த குற்றங்களுக்கெல்லாம் அடிப்படை என்ன? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, வன்கொடுமை குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு, பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன? எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் போதை. கஞ்சா பழக்கம் அதிகமாயிருக்கு, போதை மருந்து பழக்கம் அதிகமாயிருக்கு. கண்ட நேரத்தில் வந்து மது விற்பனை நடத்துறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மது ஆறா வெள்ளமா ஓடுது. இதனால இதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன? இந்த குற்றங்கள் எல்லாமே அதிகரிக்குது. இதற்கும் ஆதாரம் இருக்கு. என்டிபிஎஸ் ஆக்ட் கேசஸ். என்டிபிஎஸ்னா என்ன? Narcotic drugs and psychotropic substance act. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை மருந்து சம்பந்தமாக, கஞ்சா சம்பந்தமாக, அல்லது வந்து போதை தரக்கூடிய மற்ற பொருட்கள் சம்பந்தமாக இதையெல்லாம் வச்சு செய்யக்கூடிய வழக்குகள், பதிவு செய்யக்கூடிய வழக்குகள். இந்த வழக்குகள் வந்து எண்ணிக்கை எவ்வளவு ஆயிருக்குன்னு பாருங்க. அதிமுக ஆட்சியிலையும் இது எல்லாமே இருந்தது. ஆனால் கட்டுக்குள்ளே இருந்தது அப்படிங்கிறதுக்கு அந்த நம்பரை பார்த்தீங்கன்னாவே தெரியும். நாலாயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம் இந்த கள்ளச்சாராயத்துக்காக பிடிக்கிறது, சின்ன சின்ன அளவில் வந்து கஞ்சா வச்சிருக்கிறவங்களை பிடிக்கிறது, இந்த நம்பர்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேசஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாயிரத்தி முந்நூறு கேசஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தாறு கேஸ். அதிமுக ஆட்சியில் அதிகபட்சமான வழக்குகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்தது கிட்டத்தட்ட ஐயாயிரம் வழக்குகள். அது அப்படியே இப்போ டபுள் ஆகி பத்தாயிரம் வழக்குகளுக்கு மேலே போயிருக்கு. இதெல்லாம் வந்து என்ன? கஞ்சா மற்றும் போதை மருந்து புழக்கத்திற்கான ஆதாரம். இன்னைக்கு வந்து அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்றாரு இல்லையா, தமிழகத்தில் கஞ்சா ஜீரோ. சார், கஞ்சா வந்து தமிழகத்தில் பயிரிடப்படுவதில்லை சார், நாங்கள் விளைவிக்கிறது இல்லை சார். திமுக ஆட்சி வந்தோடனே அதை தடுத்து நிறுத்தியிருக்கோம் சார். எங்க சார் தடுத்து நிறுத்தியிருக்கீங்க? இதுதான் அந்த லட்சணமா? எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இதை இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, இதன் மூலமாக குற்றங்கள் அதிகமாக நடக்கிறது. அப்ப திமுக செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? முதல்வர் ஸ்டாலின் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? கஞ்சா புழக்கத்தையும் போதை மருந்து புழக்கத்தையும் கட்டுப்படுத்தினாலே குற்றங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிரும். பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க, குழந்தைகள் பாதுகாப்பா இருப்பாங்க. அதை செஞ்சாலே யாருக்கு நல்ல பேரு? திமுகவுக்கு தானே நல்ல பேரு. இன்னும் பெருசா மாறு தட்டிக்கலாமே, பாரு எங்க ஆட்சியில பாரு பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க பாரு, குற்றங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு பாருன்னு நீங்களே பா பெருமைப்பட்டுக்கலாம் இல்ல? இந்த டேட்டாவை நீங்க எடுத்து போட்டிருப்பீங்கல்ல, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் வந்து கஞ்சா போதை மருந்து புழக்கத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை? ஏன்னா எல்லாமே ஆளுங்கட்சியுடைய ஆதி ஆசீர்வாதத்தோட நடக்குது. கஞ்சாவையும் போதை மருந்தையும் விற்பது யாருன்னா பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்காரனே தான் வித்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் காவல்துறையால் அவங்கள பிடிக்க முடியல. காவல்துறை நினைச்சா இதை தடுக்க முடியாதா? எங்கேயோ ரோட்ல ஒருத்தன் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா விட்டுருவாங்களா சும்மா? சாதாரண சின்ன சின்ன கிரைமையே வந்து அவ்வளவு ஈஸியாக வந்து பிடிக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் நடக்குமா?
அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்? ஏன்னா ஆளுங்கட்சி. அவனை போய் பிடிச்சோன்னா மாவட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர்லேருந்து எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து யாருக்கிட்டேருந்து வேணாலும் ஃபோன் வரலாம். அப்புறம் எதுக்கு வந்து காவல்துறை வேலை செய்யணும்? அதனால் அவங்களும் ஃப்ரீயாக விட்டுறாங்க. ஏன்னா இது எல்லாமே காசு, கஞ்சா, போதை மருந்து எல்லாம் அளவில்லாத பணம். இந்த சமூகம் கெட்டு போகுதே, நம்ம வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படிங்கிற எண்ணம் துளியாது இருந்திருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நிலைமையில விட்டுருப்பீங்களா? எதிர்கட்சிகள்லாம் கதறிட்டு இருக்காங்கல்ல, ஏங்க கஞ்சா விற்பனையினால என்னென்ன நடக்குது பாருங்க, டேனமும் ஒரு சம்பவம் நடக்குது, சும்மா ரோட்ல போயிட்டு இருந்தவன வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற ட்ரெண்ட் தெரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சும் இன்னைக்கு திமுக என்ன பண்றாங்க பாரு, பீகாரை பாரு, குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாருன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க கேள்வியே கேட்க முடியாது. மீறி கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க சங்கி. அதுக்கு பயந்துட்டே யாருமே கேள்வி கேட்கறது இல்லை. அதனாலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு சட்டசபையில, நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன், நிறைவாக உணர்கிறேன். எது சார் இதுவா சார் நிறைவு? ரெண்டு மடங்கு வந்து கஞ்சா போதை மருந்து புழக்கம் அதிகமாயிருக்கு, ரெண்டு மடங்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு. ஆனா முதல்வர் என்ன சொல்றாரு? நிறைவாக உணர்கிறேன். எந்த அளவுக்கு கனவுலகத்தில் இருந்தா நாட்டில் இப்படி நடக்கிற போது முதலமைச்சர் இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியும்? இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எந்த மாநில முதல்வராவது இப்படியெல்லாம் பேசுறாரா? நீங்க பாஜகவை விட்டுருங்க, உங்களுக்கு தான் பிடிக்காது. காங்கிரஸ் கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, எந்த முதல்வராவது இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஆனா இந்த முதல்வர் எந்த அளவுக்கு கனவுலகத்தில் இருக்காருன்னு பாருங்க. திமுக ஆட்சியில் இந்த அரசு நிர்வாகம் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. யாருடைய கண்ட்ரோல்லையுமே இல்லை, அதுவா ஆட்டோ பைலட் மோட்ல எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதற்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். பொத்தாம் பொதுவா ஒன்றும் குற்றச்சாட்டு சொல்லலை, நான் உதாரணத்தோட சொல்றேன், ஆதாரத்தோட சொல்றேன். குழந்தை திருமணங்கள், தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, வெல்லும் தமிழ் பெண்கள், இப்படியெல்லாம் வந்து நிகழ்ச்சி நடத்தி நீங்கள் மேடையில் வந்து உங்களை நீங்களே பாராட்ட வச்சுக்கிறீங்கல்ல, ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கு ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வச்சு சரி என்னமோ பண்ணிக்கோங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன? Alarming rise of child marriages in Tamil Nadu. குழந்தை திருமணங்கள் கட்டுக்கடங்காமல் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. அதிமுக பீரியடில் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அஞ்சு வருஷத்தில் குழந்தை திருமணங்களுக்கு அவங்க ஏற்பாடு செய்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க, அதற்குன்னு வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இருக்குது, அதற்குன்னு வந்து தனியாக அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவங்க தொடர்ச்சியாக கண்காணிப்பாங்க. பள்ளி லெவலில் வந்து இதற்கான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்படுகிறது. ஸோ அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. தமிழ்நாடும் சரி, மற்ற மாநிலங்கள்லையும் சரி, இந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. நம்மக்கிட்ட இந்த குழந்தை திருமணங்களை தடுத்து நிறுத்துவதற்கான சிஸ்டம் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த டேட்டா வந்து ஆர்டிஐ கொடுத்தது. தமிழகத்தில் சமூக நலத்துறை அவங்க கிட்ட கேட்ட ஆர்டிஐயில் அரசு கொடுத்த பதில். அதே அதிமுக ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கிறது. தடுத்து நம்ம அந்த என்னதான் முயற்சி பண்ணாலுமே சமூகத்தில் இன்னும் குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கிறது. என்னன்னா இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கேஸ் அப்படிங்கிறது ஐந்து வருடங்களில் நடந்த ஒட்டுமொத்த குழந்தை திருமணங்களுடைய எண்ணிக்கை. அந்த திருமணங்கள் நடந்ததற்காக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர்டு கிட்டத்தட்ட ஐநூற்றி எண்பத்தாறு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து அதிமுகவுடைய டேட்டா. அதிமுக ஆட்சியில் என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான டேட்டா. இப்போ திமுக ஆட்சிக்கு வருவோம். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு வருஷத்தோட டேட்டா மட்டும்தான் கிடச்சிது. மீதி டேட்டா நம்மளுக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கம்ப்ளைண்ட் ரிசீவ்டு மூவாயிரத்தி அறுநூற்றி ஒம்பது. அப் இப்போவும் வந்து குழந்தை திருமணங்கள் செய்வதற்கு சமூகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்துடைய வேலை அதை தடுப்பது. மேரேஜஸ் வந்து ப்ரிவென்டட், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு திருமணங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதையும் மீறி கிட்டத்தட்ட ஆயிரம் திருமணங்களுக்கு மேலே நடந்திருக்கு. ப்ரிவென்ஷன் ரேட், நம்ம எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம். எப்போ? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இது எல்லாமே அப்படியே வருஷம் மாற மாற குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறத பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே மாதிரி மூவாயிரம் கேசஸ், மேரேஜஸ் ப்ரிவென்டட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம், ப்ரிவென்ஷன் ரேட்டு வெறும் அறுபத்தி அஞ்சு சதவீதம். எழுபது சதவீதத்திலிருந்து அறுபத்தஞ்சா குறைஞ்சிருக்கு. கல்யாணம் திருமணமாகும் எண்ணிக்கை அதிகமாகிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்ப்ளைண்ட் ரிசீவ்டு மூவாயிரத்தி ஐநூறு, மேரேஜஸ் ப்ரிவென்டட் மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரம், மேரேஜஸ் நடந்த மேரேஜ் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு. அந்த ப்ரிவென்ஷன் ரேட் நம்மளால் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய அந்த எண்ணிக்கை வந்து வெறும் ஐம்பத்தி மூணு சதவீதமாக குறைந்திருக்கிறது. அப்போது இந்த அரசு நிர்வாகம் தொடர்ச்சியாக சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட பெரிய ஆதாரம் வேணுமா உங்களுக்கு? அரசு நிர்வாகத்துடைய வேலைகள் யாரும் கண்காணிப்பு இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது, அவங்க பாட்டுக்கு தட்டு தடுமாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இந்த ஒரு புள்ளி விவரம் போதுமே. Prevention rate dropped from seventy point two பர்சன்டேஜ்லேருந்து fifty three பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. நூறு கல்யாணம் நடக்கிற இடத்துல எழுபது கல்யாணங்களை அரசு தடுத்து நிறுத்தி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூன்று திருமணங்களை மட்டும்தான் அரசாங்கத்தால் தடுக்க முடிந்திருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு? சின்ன சின்ன குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அப்பான்னு சொல்ல வைக்கிறாரு, அண்ணான்னு சொல்ல வைக்கிறாரு, நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள்னு சொல்ல வைக்கிறாரு. பாருங்க, நான் தான் படிக்க வச்சிருக்கேன், நான் தான் கல்வி கொடுக்குறேன், மற்றவங்கெல்லாம் தடுக்கிறாங்க அப்படின்னு மேடைக்கு மேடை பேசி சமூக நீதி, சமத்துவம் அப்படி இப்படின்னு பேசி கல்விதான் முக்கியம்னு பேசி சினிமாக்காரங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து விழா எடுத்து, சார் நீங்கள் எங்கே சார் பார்க்கணும்? பாருங்க சார், அதிமுக ஆட்சியில் நடந்ததை விடவும் இப்போ வந்து இந்த குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி எழுநூறு குழந்தை திருமணங்கள் நடந்தது தான் அதிமுகவோட ரெக்கார்டு.
இந்த மூன்று வருடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூன்று வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கு. அப்போ உங்களுடைய தோல்வியே தெரியலையா இது? நீங்கள் எங்கே கவனம் செலுத்தணும், எதை பார்க்கணும்? அந்த ப்ரிவென்ஷன் ரேட் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. நாங்கள் குழந்தை திருமணங்களை எழுபது சதவீதம் தடுக்கிறோம்னு இருக்குது. அதை நீங்கள் தொண்ணூறு சதவீதமாக மாற்றி இருந்தால் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்களே சார். அதைத்தானே சார் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் போய் தனியாக வந்து உங்களுக்கு நீங்களே பாராட்டு விழா எடுத்து அதுக்கு வந்து டைரக்டரை வச்சு ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கு வந்து ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து அதுக்கு வந்து சினிமா பிரபலங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லா மீடியாவையும் அதை கவர் பண்ண வச்சு எல்லா ஸ்கூல்லையும் அதை வந்து லைவில் ஒளிபரப்பி இவ்வளவும் பண்ண வேண்டியதே இல்லையே. நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா மக்கள் அத்தனை பேரும் உங்களை பாராட்டியிருப்பாங்க சார். எடுத்து போடுங்க பாருங்க, அதிமுக ஆட்சியில் எவ்வளவு, திமுக ஆட்சியில் நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்கோம்னு பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா மக்களே உங்களை பாராட்டி ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் ஒரு நிர்வாகமாக திமுக இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது எல்லாம் ஆதாரம். இந்த ஆதாரங்கள் அனைத்தும் நான் சொன்ன மாதிரி என்சிஆர்பி டேட்டா ப்ளஸ் சாட் ஜிபிடியில் போயிட்டு நீங்கள் வந்து சைல்டு மேரேஜஸ்ன்னு போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்தடுத்து கேள்விகள் கேட்டே இருந்தீங்கன்னா அதுவே வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருது. சாட் ஜிபிடி கம்பைல் பண்ணி கொடுத்தது ப்ளஸ் அந்த சாட் ஜிபிடியை இமேஜஸாகவும் கிரியேட் பண்ணி கொடுத்தது தான் இது. இது எல்லாமே வெரிஃபைடு, எல்லாமே சோர்ஸ்டு. ஆன்லைனில் இருக்கக்கூடிய டேட்டாவை அது தேடி எடுத்து நம்மளுக்கு கம்பைல் பண்ணி கொடுக்குது, அவ்வளோதான். இதை நீங்கள் தாராளமாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. நான் கொடுத்த நம்பர்ஸ் எடுத்து போட்டு, நான் கொடுத்த இந்த டேட்டா கீ பாயிண்ட்ஸ் இதை எடுத்து போட்டு ஆமாம் இது உண்மையா அப்படின்னு சாட் ஜிபிடி கிட்ட கேளுங்க, ஜெமினி கிட்ட கேளுங்க, இல்லை வேறு ஏஐ கிட்ட கேளுங்க, எக்ஸில் இருந்தீங்கன்னா குரோக்கிட்ட கேளுங்க, வெரிஃபை பண்ணி சொல்லட்டும். இந்த டேட்டாவை எல்லாம் நீங்கள் தயவு செய்து மக்கள்கிட்ட எடுத்து காமிங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஏப்பா நீ திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கிறியா, பார்த்துக்கோ, அதிமுக ஆட்சியில் என்ன நடந்திருக்கு, திமுக ஆட்சியில் என்ன நடந்திருக்கு, யாருக்கு நீ ஓட்டு போட போற? உங்க வீட்டில் பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, உங்க சமூகத்தில் போதை மருந்து கலாச்சாரம் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் மீண்டும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவீர்களா அப்படிங்கிறத உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள தயவு செய்து கேளுங்க. நன்றி.